வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சமீப காலமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லிட்டு அடிக்கடி சில பேர் பண்ணுறாங்க பாருங்க, மெயில் அனுப்புறது, ஃபோன் கான்வர்சேஷன் சொல்லிட்டு, ஸ்கூல்ஸில் பாம்பு வச்சிட்டோம், அங்கே பாம்பு வச்சிட்டோம், அது இதுன்னு. இதை நம்பி பல பள்ளிக்கூடங்கள்லாம் பசங்களை சீக்கிரமாக அமுச்சு விட்ருவாங்க. பேரண்ட்ஸ்லாம் பதறி அடிச்சு போய் பசங்களை கூப்பிட்டு வருவாங்க. பா வழக்கம் போல் ஏதோ ஏமாற்றுறாளப்பா அப்படின்னு நாம இங்கே பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் கர்நாடகாவில் இப்போ வெடிச்சிருக்கு. இந்த கஃபே ஒன்றத்தில் வெடிச்சிருக்குங்க. அது பயங்கரவாத தாக்குதல் சார்ந்த நடவடிக்கையா இல்லை வேற எதனாவா? இதை சார்ந்து தான் டிபார்ட்மெண்ட் முழுக்கவே தீவிரமான விசாரணை ஈடுபட்டிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இதுதான் rameshwaram cafe. பேர் தான் rameshwaram, ஆனால் அமைஞ்சிருக்கிறது கர்நாடகாவோட பெங்களூர் இருக்குல்ல அந்த பகுதியில். இந்த பெங்களூர்ல இந்த கஃபே எதுக்காக அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை ஃபுட் குவாலிட்டிங்க, நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுவும் அவங்க உணவுப் பொருட்களில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து பார்த்து பதமாக சேர்ப்பாங்க. அதில் எங்கேயுமே குறை வைக்க மாட்டாங்க. அப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் கலரிங் அண்ட் ஃப்ளேவரிங்லாம் இருக்குல்ல, இது சுத்தமாக உள்ள உங்களால் பார்க்கவே முடியாதுங்க. அது இல்லாமல் தான் எல்லா உணவையும் தயாரிக்கிறாங்க. இது கூட முக்கியமான ஒரு விஷயம், அதிகாலை 2 மணி வரைக்கும் இது திறந்திருக்கும். இவ்வளோ அம்சங்களை பொருந்தினது தான் இந்த rameshwaram cafe. இதனால தான் பெங்களூர்ல செம ஃபேமஸ் இது. அப்பேற்பட்ட இந்த கஃபே நேற்றுக்கு போர்க்களமாக காட்சி அளிச்சது. நேற்றுக்கு பிற்பகல் என்ன ஆயிருக்குன்னா, இந்த கஃபேல திடீர்னு பிளாஸ்ட் சவுண்ட் ஏற்படுதுங்க. வெறும் சத்தத்தோடு நிற்கல, அது சில பேர் காயமும் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 பேர் இந்த கஃபேல ஒர்க் பண்ணுவாங்க, 3 பேர் காயம், 7 கஸ்டமர்ஸ்க்கு காயம். அந்த 7 கஸ்டமர்ஸ்ல 2 பெண்கள், ஐடி எம்ப்ளாயா இருக்கவங்க. இந்த பாம் டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்காங்களே, அவங்க பட்டு பட்டு அந்த இடத்துக்கு கிளம்பி வராங்க. ஏன்னா ஹாட் ஸ்பாட்டுங்க இது. பட்ட பகலில் இப்போ ஏற்பட்ட விஷயம் அப்பேற்பட்ட புகழ் வாய்ந்த ஒரு இடத்துக்குள்ள பாம் டிஸ்போசல் ஸ்குவாடை வந்துட்டாங்க. வந்துட்டு ஃபுல்லாக அந்த வெடிச்ச களத்தை ஆய்வு பண்றாங்க. பிற்பகல் 1:30 இருந்து 2 மணிக்குள்ள இந்த இடத்துல வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம்னு பாம் டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்குல்ல, இதை சேர்ந்த அதிகாரிகள் உறுதிப்படுத்தினாங்க. விஷயம் ரொம்ப பெருசா போச்சு. எந்த அளவுக்குன்னா, கர்நாடகா டிஜிபி இருக்கார்ல அலோக் மோகன், இவர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாரு. அப்புறம் அந்த பெங்களூரோட போலீஸ் கமிஷனர் இருக்கார்ல தயானந்தா, இவர் கிளம்பி வராரு. சீனியர் போலீஸ் அபிஷியல்ஸ் ஃபுல்லாக அங்கதான் இருக்காங்க. இந்த போலீஸ் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரியும் டைமரும் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். இப்போ வெளியா இருக்க ஒரு தகவல் இது. இதனால என்ன ஒரு சந்தேகம்னா, இது ஒரு டைம்லி ஐஇடி பிளாஸ்டா இருக்கலான்ற சந்தேகம் தான் முதற்கட்டமாக எழுந்துச்சு. இந்த இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ், இதுலயே டைமர் செட் பண்ண அடுத்த கட்டம். இந்த தகவல் போலீஸ் கையில மட்டும் இல்லைங்க, NIA, NSG, IB வரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு சிலிண்டர் வெடிக்குதுன்னா அது விபத்து, ஆனா அங்க ஒரு வெடிகுண்டு தாக்குதல் முன்னெடுக்கப்படுதுன்னா அது வேற. இந்த விஷயம் செகண்ட் கேட்டகரி கீழே ஃபாலோ ஆயிருக்கு. இதனாலதான் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஒரு பக்கம் துடிதுடிப்பா அந்த களத்துக்கு வந்துட்டாங்க. நேஷனல் செக்யூரிட்டி கார்டு வரைக்கும் கவனம் பெற்று இன்டெலிஜென்ஸ் பியூரோ வரைக்கும் தகவல் தெரிவிக்கப்படுது. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்திருப்பாங்களே, அது மாதிரி ஒரு 3 பேரோட சாட்சியங்கள் இப்ப வெளியே வந்திருக்குங்க. அதுல முதல் சாட்சியம் யாருன்னா, மிக முக்கியமான சாட்சியம்னு சொல்லலாம், இந்த கஃபேல செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இவர் என்ன சொல்றாருன்னா, நான் இது போல வெளியே நின்றுட்டு இருந்தாங்க, செக்யூரிட்டி மேக்ஸிமம் வெளியே தானே இருப்போம், வெளியே நின்றுட்டு இருந்தேன். சாப்பிட்றதுக்கு வழக்கம் போல பல பேர் வந்தாங்க இந்த கஃபேக்கு. உள்ளே இருந்து திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு எனக்கு. நெருப்பு அப்படியே பட்டு பட்டுன்னு பத்திக்க ஆரம்பிச்சது. இதனாலதான் கஸ்டமர்ஸ்குள்ள காயம் ஏற்பட்டுச்சுங்க அப்படின்றாரு. ரெண்டாவதா எடிசன் அப்படின்ற ஒரு பர்சன், இவர் அங்கே நேரில் பார்த்தவர் தான். நான் சாப்பிட்றதுக்காக வெளியில காத்துக்கிட்டு இருந்தேன், இந்த கஃபேக்கு வெளியே காத்துட்டு இருந்தேன். திடீர்னு வெடிப்பு சத்தம் எனக்கு கேட்டுச்சு. நாங்கள் எல்லாருமே பயந்துட்டோம். ஏன்னா நான் மட்டும் இல்லை, என் கூட இன்னும் பல பேருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உள்ள இருந்தவங்க ஹார்ட்லி ஒரு 35 பேர் வந்து 40 பேர் வரைக்கும் இருப்பாங்க. கலவரம் வந்த மாதிரி எல்லாருமே பதறிக்கிட்டு ஓடி வந்தாங்க. சிலிண்டர் தான் உள்ள வெடிச்சிருச்சு அப்படின்னு சில மக்கள் கத்திக்கிட்டே ஓடி வந்தாங்க. ஆனா என்ன வெடிச்சதுன்னு யாருக்குமே கிளியரா தெரியலங்க அப்படின்னாரு. மூணாவது நேரில் கண்ட சாட்சியம்னா அம்ருத். இவர் அங்க இருக்க ஒரு பிரைவேட் ஃபேர்ம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். இவர் என்ன சொல்றாரு, இது போல நான் அந்த கஃபேக்கு வந்தேன், ஆர்டர் பண்ணிட்டு வெளியில வெயிட்டிங்ல இருந்தேன். வெயிட் பண்ணது தனியா அங்க ஒரு இடம் இருக்கு போல இருக்கு, அங்க நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு பெரிய வெடி சத்தம் எனக்கு கேட்டுச்சு. 4 பேர் வரைக்கும் காயம்பட்டதை நான் நேர்லயே பார்த்தேங்க. இந்த தீயணைப்பு வண்டி அப்புறம் இந்த ஆம்புலன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்க அதே நேரம் இங்க சில பேருக்கு இன்ஜூர்ட் லிஸ்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அங்கிருந்த சில போலீஸ் அஃபிஷியல்ஸ் தான் மக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருந்ததா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ 3 பேர் இந்த நேரில் கண்ட சாட்சியங்கள் என்னென்ன சொல்றான்னு இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். ரைட்டு. இந்த rameshwaram cafe இருக்குல்ல, இது ஆக்சுவலாக அமைஞ்சிருக்க எக்ஸாக்டான லொகேஷன் பெங்களூர்ல இந்த ஒயிட் ஃபீல்ட்ஸ் ப்ரூக் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த பகுதிக்கு அருகில் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெக்கு ஹப்புங்க இது ஃபுல்லாவே மிகப்பெரிய பிஸ்னஸ் சென்டராகவும் இதுதான் பார்க்கப்படுது. முதல்ல சொன்ன பாருங்க, பிரைவேட் ஃபர்ம்ல ஒர்க் பண்ண ஒருத்தர் கூட நேரில் பார்த்தாருன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த கஃபேக்கு வந்து சாப்பிட்றாங்கல்ல, இவங்கள அதிகமானவங்க இங்கே சுற்றி இருக்க கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் தான். அவங்க தான் அதிகப்படியாக வராங்க. அவ்வளோ பரபரப்பான ஒரு கஃபேக்குள்ளே தான் இப்போ ஏற்பட்ட ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுச்சு. ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க, சிலிண்டர் வெடிச்சிடுச்சு அப்படின்ட்டு எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு. முதல்ல நாங்களும் இதே சந்தேகத்துல தான் அந்த ஸ்பாட்டுக்கு போனோம். ஆனா கடைசியில பார்த்தா எங்களுக்கு இந்த சந்தேக பட்டியல் பெருசா மாறுச்சு. ஏன்னா சிலிண்டர் மட்டும் வெடிச்ச மாதிரிலாம் தெரியல, வேற ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நாங்க இது சார்ந்த எல்லா ஆங்கிள்லையுமே விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இது விபத்து மட்டும்தான் அப்படின்ற ஆங்கிள் மட்டும் இல்லாம பயங்கரவாத தாக்குதலா இது இருக்கலாமா, இல்ல வேற எதனா லோன் உல்ஃப் அட்டாக்கா இது இருக்கலாமா, அது இதுன்னு பலதரப்பட்ட கோணங்கள்ல அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இதுக்கு மத்தியில கர்நாடகாவோட fire and emergency services department இருக்குல்ல, இதோட டைரக்டரான TN Sivasankar அவர்கள் இவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்துல பிரேக் த்ரூவா அமைஞ்சிருக்கிறது இவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்னு சொல்லலாம். என்ன நம்ம சொல்றாரு, பிற்பகல் 1:08 மணிக்கு எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. இந்த தீயணைப்பு துறை இருக்குல்ல, எங்களோட துறைக்கு ஃபோன் வந்துச்சு. கஃபேல LPG league ஆகி ஃபயர் ஆகிற சூழல் இருக்கிறதா அவங்க சொன்னாங்க. உடனே நாங்களும் கிளம்பி ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். ஆனா அங்க அது போல கேஸ் லீக்கேஜும் கிடையாது, ஃபயர் ஏற்படுற அபாயமும் கிடையாது.
கஃபேல ஒரு லேடி அண்ட் அவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த லேடிக்கு பின்னாடி ஒரு பேக் ஒன்று இருந்துச்சு. அவர் கரெக்டாக சொல்கிறார் அந்த விஷயத்தை, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப அப்நார்மலாக தெரிஞ்சிருக்காது. அந்த பேக் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு இவர் சொல்லியிருக்காருங்க. ஸோ முத முறையாக பேக்ன்ற விஷயத்தை ஓப்பன் பண்ணது இவர் தான். இதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணுற ஒரு வாட்டி அங்கே எதுவுமே சிலிண்டர் ப்ராப்ளம் இல்லைன்ட்டு நாங்கள் அங்கே தரோவாக செக் பண்ணிட்டோம். சிலிண்டர் வெடிக்கலை அப்படின்றது மட்டும் எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். இவ்வளோ எதுக்கு, அங்கே கஃபேல கிச்சனில் பார்த்தீங்கன்னா டீ காஃபி போடுறதுக்காக தனியாக ஒரு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சிலிண்டர் வரைக்குமே நாங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டோம். கேஸ் லீக்கேஜோ இல்லை ஃபயர் ஆகிற பிரச்சனையோ அதில் கூட ஏற்படலைங்க. அப்போ அங்கே சிலிண்டர் வெடிக்கலைன்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியும்னு இவர் சொல்லியிருக்காரு. சிவசங்கர் சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. எதை வச்சு சொல்றேன்னா, ஃபாரன்சிக் டீம் இருக்காங்களே, இவங்க அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தாங்க. போனவங்க அங்கே அந்த லேடிக்கு பக்கத்தில் ஒரு பேக் இருந்ததா ஒரு விஷயம் கிளம்பிச்சு பார்த்தீங்களா, இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் சொன்னாங்க. எங்களுக்கும் டவுட்டாக தான் இருக்குது, அந்த பேக்ல இருந்தால் ஏதோ ஒரு blast நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த லேடி தான் அந்த பையன் கொண்டு வந்ததை நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் கதையே வேற. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். rameshwaram cafe இதோட பில்லர்ஸு இவங்க 2 பேர் தான். கடந்த 2021 வருஷம் இது உருவாக்கப்படுதுங்க, ஃபவுண்ட் பண்ணப்படுது. இவங்க தான் CA Divya Raghavendra Rao, வேற யாரும் இல்லை, இந்த கஃபேவோட MDA இவங்க தான் ஓனர். டாக்டர் APJ Abdul Kalam இருக்கார்ல, இவர் பிறந்த இடம் எதுங்க? நம்ம rameshwaram. ஸோ அவருக்கு ட்ரிபியூட் பண்ற மாதிரியும் அவர் பிறந்த இடத்த ட்ரிபியூட் பண்ற மாதிரியும் தான் பெங்களூர்ல இருக்க இந்த கஃபேக்கு ராமேஸ்வரம் கஃபேன்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கஃபேவோட ஓனரான திவ்யா அவர்கள் என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிடையாது, 2 வெடி சத்தம் கேட்டுச்சுன்றாங்க. அதுவும் 10 வினாடிக்குள்ளேயே பேக் டு பேக் வெடிச்சிருக்கான். இதுல முதல்ல வெடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த கேஷ் கவுண்டர் இருக்குல்ல, அதுக்கு அருகில் தான் வெடிச்சிருக்கான். அந்த வெடி சத்தம் கேட்டதும் அங்கிருந்த எல்லாருமே அலறி ஓடி இருக்காங்க. ரெண்டாவது வெடிச்சப்ப சவுண்டு கேட்டுச்சு, பட் எந்த இடத்துல இருந்து சவுண்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்க அப்படின்னு இருக்காங்க. அண்ட் இதுக்கு மத்தியில கர்நாடகாவோட சீஃப் மினிஸ்டர் இருக்கார்ல சித்தராமையா, அவருக்கு அது பெரிய தலைவலியா மாறி இருக்குங்க. எலெக்ஷன் டைம் வேற, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எப்பேற்பட்ட விஷயம், இந்த விஷயத்தை அப்படியே ஆற போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் உயர்மட்ட அதிகாரிகள் இருக்காங்களே எல்லாரையும் அவசர ஆலோசனைக்காக அழைச்சிருக்காரு. சித்தராமையா ராஜினாமா செய்யணும் அப்படின்ட்டு பாஜக ஒரு பக்கம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் டைம் முதல்ல சொன்ன பாருங்க, ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு பெங்களூர்ல, எதுக்காக இன்னும் ஒரு பதவியில் இருக்கணும், நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்னு பாஜக தொண்டர்களை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மத்தியில ஒரு விஷயம் பெருசா ஆய்வு பண்ணப்பட்டிருக்குங்க, சிமிலாரிட்டிஸ். அதாவது இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் நடந்த blast நிகழ்வுகள் இருக்குல்ல, அதுவும் இப்ப நடந்திருக்க நிகழ்வும் ஏதாவது தொடர்பு பட்டிருக்கா, சிமிலாரிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஃபுல்லா செக் பண்ணிருக்காங்க. நம்ம அப்படி இல்லாத சிமிலாரிட்டி இல்லப்பா அப்படின்ட்டு சித்தராமையா அவர்கள் இப்போதைக்கு மறுத்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் அப்டேட் வர்றது தெரியும் உள்ள என்ன நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு.
பரமேஸ்வரா இவர் தலையை இப்போ உருண்டுகிட்டு இருக்கு. கர்நாடகாவோட ஹோம் மினிஸ்டர் இவர் தான். இவர் என்ன சொல்றாருன்னா, எந்த அமைப்புக்கும் இதுல தொடர்பு இல்லை அப்படின்றாருங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த அமைப்பு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கல, நாங்கள் தான் இந்த பிளாஸ்டிக் காரணம்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே நாங்கள் சொல்றோம் எந்த அமைப்புக்கும் தொடர்பு இல்லை. சில சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த பிளாஸ்ட் ஆகிறப்ப பிஎம்டிசி பஸ்ஸு மூவ் ஆகியிருக்கு அப்படின்றாரு. ஒருவேளை குற்றவாளி பேருந்தை பயன்படுத்திருக்கலாம்னு சொல்றாருங்க. வந்தது அப்புறம் போனது வேணா மேபி பேருந்துல இருக்கலாம்னு சொல்றாரு. அந்த குற்றவாளியை விரைவில் நாங்கள் கைது பண்ணுவோம்னு இவர் சூழல் வச்சிருக்காரு. யாருப்பா அந்த குற்றவாளி அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்களே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவரை தான் எல்லாருமே கை காட்டுறாங்க. இது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜுங்க, இப்போ வெளியே இருக்கு. அதை பற்றி அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் நான் போக போக காட்டுறேன். சிசிபி இருக்குல்ல, சென்ட்ரல் கிரைம் பிரான்ச், இவங்க இப்போ விசாரணையை துரிதப்படுத்தியிருக்காங்க. 1 இல்ல 2 இல்ல மக்களே, 8 தனி குழுக்களை உருவாக்கி இருக்காங்க. இந்த ஒரு பர்சன் மேலதான் அந்த 8 குழுக்களோட சந்தேகமும் திரும்பி இருக்கு. அடையாளத்தை மறைக்கணுன்றதுக்காக தலையில தொப்பி, கண்ணாடி, மாஸ்க்கு இதெல்லாம் அணிஞ்சிருக்கிறதாவும் அவர் கையில ஒரு பேக்கை கொண்டு வந்திருக்கா அப்படியா, இதுதான் அந்த பிளாஸ்டிக் காரணமா இருக்கலாம்னு அடுத்த கட்ட சந்தேகம். அந்த சந்தேக நபரோட சிசிடிவி காட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் இல்லைங்க, மல்டி ஆங்கிளா வெளியாயிட்டு இருக்கு. சாலையில அவர் நடந்து வர்ற காட்சி தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒன்னா இருக்கட்டும், அப்புறம் அந்த கஃபேக்குள்ள வர காட்சி இருக்குல்ல அதுவா இருக்கட்டும், எல்லாமே பதிவாயிருக்கு. இப்போ ஒரு தகவல் இது கூட சேர்ந்து என்ன வெளியாயிருக்குன்னா, பேருந்துல வந்தவர் எப்படி அரசு இயக்குற பொது பேருந்து இருக்குல்ல அதுல பயணப்பட்டு வந்து இந்த கஃபேக்குள்ள ரவா இட்லி சாப்பிட்டுட்டு இதுக்கு பிற்பாடு தான் கையில கொண்டு வந்த அந்த பேக்கை அங்கேயே வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சில நிமிடங்கள் கழிச்சு பிளாஸ்ட் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு பெரிய பரபரப்பு தகவல் இப்ப கசிஞ்சிருக்கு. இதை உறுதிப்படுத்த வேண்டியது விசாரணை அதிகாரிகள் தான். ஸோ காத்திருப்போம் மக்களே. இதுக்கு மத்தியில விசாரணை அப்படின்றது அடுத்த லெவலுக்கு என்ன கொண்டு போயிட்டே இருக்கணும்ல. ஒரு பர்சனை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு 4 பேரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க நம்ம அபிஷியல்ஸ்லாம். அந்த நபர் விட்டுட்டு போன பேக் இருக்குல்ல, அந்த பேக் தான் பிளாஸ்டிக்கு காரணமான்ற பெர்ஸ்பெக்டிவ்லையும் விசாரணை பெருசா போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில இன்னொரு தகவல் வெளியா இருக்கு. இந்த பர்டிகுலர் நபரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னும் இவர் உடுப்பியை சேர்ந்தவர் அப்படின்னும் இன்னொரு தகவல். ஒன்னு ஒன்னா தகவலா இப்ப கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த ஊப்பா சட்டம்னு சொல்லுவாங்க, UAPA, unlawful activities prevention act, இந்த சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கான். ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு பிளாஸ்ட் நடக்குது அப்படின்னா முதல்ல அந்த போலீஸ் அபிஷியல்ஸ்லாம் பார்க்கறது, ஏன்பா இது பட்டாசு சிலிண்டரு அது போல தானே பிளாஸ்டா, இல்லைன்னா வெடிகுண்டு அது போல தானே பிளாஸ்டான்னு சொல்லிட்டு. பட்டாசு சிலிண்டர்னா வேற, ஒண்ணுமில்லாத கேஸாக முடிஞ்சிடும். ஆனால் வெடிகுண்டுகள்னா எண்ணெயை வரைக்கும் உள்ள என்ட்ரி கொடுப்பாங்க, பெரிய விஷயமாச்சே. அந்த குறிப்பிட்ட மாநிலத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அவங்க வரைக்குமே பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்பேற்பட்ட விவகாரமா இது மாறிடக்கூடாதுன்னு தான் சித்தராமையா முடிஞ்ச அளவுக்கு இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சிஎம்ஏ களத்துல இறங்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இதுக்கு மத்திய இன்னொரு முக்கியமான விஷயமா சொல்றாங்க. அந்த கஃபேல பிளாஸ்ட் நடந்துச்சுல, பிளாஸ்ட் நடந்த கையோடு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் இத்தனை பேர் இருக்காங்க விசாரணை பண்றதுக்கு. இன்னொரு பக்கம் சில அதிகாரிகள் கூட என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ் அபிஷியல்ஸை சொல்றேன், இந்த பெங்களூர் பரப்பன அக்ரஹாரா சிறை இருக்குல்ல, தமிழர்கள் கண்டிப்பா மறந்துருக்க மாட்டோம், பெரிய தலைகள் இருந்த ஒரு சிறை, அந்த சிறைக்கு போறாங்க. போயிட்டு அந்த சிறையில இருக்க ஷாரிக் உட்பட 4 பேருங்க, இவங்களை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இந்த பிளாஸ்ட்டுக்கும் உங்களுக்கு எதனா சம்மந்தம் இருக்கா? ஏன்னா நீங்க பண்ண மாதிரியே இருக்கு இந்த பிளாஸ்ட், உங்க பசங்க என்ன பண்ணதா, நீங்க எதனா ஆர்டர் கொடுத்தீங்களா, அது இதுன்னு அவங்க கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டிருக்காங்க. எதுக்கு அப்புறம் அந்த 4 பேரை பிடிச்சி விசாரிக்கணும்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்கு. கடந்த 2022 வருஷம் இந்த மங்களூர்ல ஆட்டோ குண்டுவெடிப்பு சம்பவம்னு நிகழ்ந்துச்சு. யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அது விசாரணை முடிவில் என்ன தெரியுமா தகவல் வெளியே வந்துச்சு? இந்த ஷாரிக் இருக்கார்ல, இவரு ஒரு பயங்கரவாத அமைப்போட ஆதரவு பெற்ற ஒரு ரகசிய அமைப்புல உறுப்பினராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு ஒரு தகவல் வெளியே வந்ததா. இப்போ வரைக்கும் அவர் யாருமே வெளியே விடலை, ஜெயிலே வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட இவர் அண்ட் இவர் கூட இருக்க 3 பேர்னு ஒட்டுமொத்தமாக அந்த 4 பேர்கிட்ட தான் அபிஷியல்ஸ் விசாரிச்சிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீ அவனா, அப்ப நீ இதை தான் பண்ணுவ, ஓ நீ அவங்கள சேர்ந்தவனா, அப்ப நீ இப்படிதான் இருப்ப அப்படின்னு பொத்தாம் பொதுவா குற்றம் சாட்டுற விஷயம் இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் பெருசா போய்கிட்டு தான் இருக்கு. இந்த விவகாரத்துல பார்க்க முடியுதுங்க. ஏதோ குண்டு வைக்கிறவங்க அப்படின்னாலே ஃபுல்லா தொப்பி அணிஞ்சுக்கிட்டு அல்லான்ற பேரை சொல்லிக்கிட்டு அப்படியே அவங்க இஸ்லாம் மார்க்கத்தை தான் ததும்பி கொண்டு வருவாங்கன்ற மாதிரி நிறைய பேரை நினைக்கிறாங்க. தப்பான விஷயங்க அதெல்லாம். நமக்கே எவ்வளோ இஸ்லாமிய நண்பர்கள் இருப்பாங்க, சகோதரர்களாக பல பேரோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் சில பேர் அரசியல் சுயலாபம் கருதி இது போல விஷயத்தை வெளியே திணிக்கிறாங்கன்னா மனுஷ ஜென்மமா அவங்களாம் என்னத்தன்னு சொல்றதுன்னு தெரியல. மார்க்கத்தை தவிர்த்துட்டு பார்த்தாதான் மனிதன் புரியும். ஆனால் இப்போ வரைக்கும் மார்க்கத்தை மட்டும் பிடிச்சி தொங்கினாக்கா மனிதன் ஒன்றுமே புரியாது. ஆக்சுவலாக ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்மள ஷாரிக்குன்ற பேரை சொன்னதுனால ஐயோ அப்பனா அவங்க பண்ணதானா, அவங்களுக்கு இதே வேலை தான் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இந்த கஃபேல ஒர்க் பண்ண ஒரு 3 ஸ்டாஃப் வரைக்கும் படுகாயம் அடைஞ்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒருத்தர் பேர் ஃபருக் ஹுசைன், 26 வயசு தாங்க, இஸ்லாமியர் தான். அழுத்தி சொல்கிறேன், இஸ்லாமியர் தான் இவரும் படுகாயம் அடைஞ்சிருக்கவர். ஸோ இந்த விவகாரத்தையும் வழக்கம் போல சில பேர் மடைமாற்றி விடுவீங்களே, அந்த கேவலமான வேலையை பண்ணாதீங்க. இன்வெஸ்டிகேஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றத அதிகாரிகள் சொல்லட்டும், அரசு தரப்பு சொல்லட்டும். அது வரைக்கும் நீங்க சாயம் பூசாம இருந்தாலும் சரி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.